ஒரு <t Jean Rabbit bulun> <t información> துவங்கி நடைபெறும் போது நம்மளோட போக்குவரத்து அமைச்சர் போன வாரம் செப்டம்பர் ஒன்னாம் தேதி நம்முடைய தொழிற்சங்க சம்மேளத்துடைய பொதுச் செயலர் அழைத்து வாங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்க கூப்பிட்டாங்க நான் உடல் நினைச்சோம்னா நம்முடைய போக்குவரத்து அமைச்சர் வந்து இரண்டு துறையில் அமைச்சராக இருக்காரு பெரிய அளவுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கு போகிறது பெரிய பவர் பவர் நினைச்சு போய் அவர் சந்திச்சு அவருக்கு கோரிக்கை எல்லாம் சொல்லிட்டு வந்து என்ன நடந்தது அதுக்கு முன்னால அமைச்சர் சந்திக்கிறதுக்கு முன்னால நம்ம தோழர்கள் எல்லாம் அமைச்சரை காரணம் கண்டா வர சொல்லுங்க இப்படி எல்லாம் நம்ம ஆளுங்க போஸ்டர் போட்டுதான் ஒட்டல இப்படி எல்லாம் நம்ம விளம்பரம் பண்ண பிறகு தோழர்கள் மத்தியில் கடுமையான பிரச்சாரமான பிறகு அமைச்சர் பேசினார்கள்

அவள் பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தை மூலமாக என்ன தீர்வு கண்டிப்பாக திமுக வெள்ளுவர் சம்பந்தம் பிரச்சாரம் செய்ய இது வேலை நாளைய வருஷத்தில் போக்குவரத்து போராடி கொண்டிருக்கிறார் பணியில் உள்ள பிரச்சனை தீரல ஓய்வு பெற்ற பிரச்சனை தீரல நீதிமன்றத்தில் போய் அப்பீல் மேல அப்பீல் வாங்கக்கூடிய வேலை நீதிமன்றத்தில் அபிநவம் போட்டு நான் அடுத்த மாசம் கொடுத்துறேன் கொஞ்சம் கொடுத்துறேன் அடுத்த மாசம் கொஞ்சம் கொடுத்துறேன் தவறு கேட்கறது இதுதான் திராவிட மாடலா இத விடியலா இது மண்மையாக நாங்க கண்டிக்கிறோம் நேரடியாக நம்முடைய போக்குவரத்து சொல்லிட்டு வந்தோம் எங்களுக்கு சங்கடமா இருக்கு நாங்கள் செயல்பட்டு தொழிலாளி மத்திய சங்கடத்துடன் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் போராடக்கூடிய சங்கம் எங்களுக்கு போராட்டத்தின் கோரிக்கையை நாங்கள் முன்வைப்போம் நீங்க தேர்தல் நேரத்தில் நீங்க அடுத்த வாக்கு நிறைவேற்றாத போது அது சிரமம் என்பது எங்களுக்கு இருக்குது அதனால நாங்கள் போராட்டம் பண்றோம் உடனே பற்றி தீருங்க இல்லையா ரொம்ப சிரமமா இருக்கும்

பாடையை தூக்கி கொண்டு போக போராட்டத்தை நடத்தி கொடுக்கிறாங்க திருப்பூர்ல கேவலமா இல்ல தமிழ்நாடு அரசுக்கு கேவலமா இல்லையா தமிழ்நாடு முதலமைச்சருடைய போக்குவரத்து காவல்துறை என்ன பண்ணுது உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது அவமானமா இல்லையா ஜெர்மன் போனீங்கள பிரிட்டன் போனீங்கள வந்து இப்படி ஒரு அவமானம் நடந்து கொண்டிருக்கிற

நடத்துவது மூலமாக அரசிற்கு மிகப்பெரிய கேவலம் கெட்ட பேரு இதை தான் சம்பாதிக்கிறீர்கள் என்பதை இந்த அரசிற்கு நாங்க எச்சரிக்கோட தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழ்நாடு முதலமைச்சர் போக்குவரத்து அமைச்சர் டிஐசியோ நடத்த பேச்சுவார்த்தைல என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்கிறார் எதையெல்லாம் ஒப்புக்கொண்டு இருக்கிறார் அது சம்பந்தமான உடனடியாக உட நடவடிக்கைகளை உடனடியாக உத்தரவுகளை போக்குவரத்து அமைச்சர் செய்வதற்கு நீங்க உத்தரவு

இந்த போராட்டத்தின் மூலமாக போக்குவரத்து தொழிலாளி பணிபுரிந்து முப்பது ஆண்டுகள் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு செக்க வாங்கிட்டு தான் தொழிலாளியுடைய கனவு இதே மற்ற துறையில நடக்கும் போது ஏன் போக்குவரத்துக்கு ஒரு உறுதியாக நாங்கள் இருக்கிறோம் இந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கவில்லை நாங்கள் போராட்டத்தை ஒத்துழைப்பதில்லை பணிக்கு சேர்ந்து மாநகர போக்குவரத்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஓய்வு பெற்று பெண் நிக்கிறான் இறந்து போன குடும்பம் நிக்குது போலாம் நீங்க ஜெர்மன் போனீங்க பிரிட்டன் போனீங்க பதினஞ்சாயிரம் பேர் வேலை கொடுப்பேன்னு சொன்னீங்க எந்த வேலை பதினைந்தாயிரம் பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும் எந்த வேலை நிரந்தர வேலை வேலையா அவனுக்கு பி உண்டா கிராஜுவேட் உண்டா வேலை நிரந்தரம் உண்டா வேலை நிரந்தரம் இல்ல நம்ம போக்குவரத்துல கான்ட்ராக்ட்ல ஸ்டால் வாட்ல வேலை செஞ்ச தொழிலாளி இன்னைக்கு இல்ல போயிட்டான் அவன் சம்பளம் கேட்கறான் உயர்வு கேட்கறான் அவனால கொடுக்கல

வேலைக்குள்ளி வைக்கணும் ஒப்பந்த முறைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் இடஒதுக்கீடு திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதிக்காக போராட்ட எங்க சமூக நீதி கொள்கை இதுதான் திராவிட கொள்கை என்றால் நிச்சயமாக அதற்கு பதில் வேண்டிய அவசியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கிறது கொள்கையை மாற்றிக்கொள்ளுங்கள் போராடுகின்ற